சீக்கிரம் சமை சீக்கிரம் சமையல் எப்படி சமைக்கிறது? மிக்சில எல்லா ஜாரும் போச்சு, ஒழுங்காவே அரைப்படல. எல்லாத்தையும் மாத்துறாரு, இந்த ஜாரை மாத்தி கொடுக்குறாரா?
ஆ, பொண்டாட்டி தான் பழசா போச்சு, அதுக்காக மாற்றிட்டே இருக்க முடியுமா? இல்லை மாத்தினா ஊர் உலகம் தான் கேட்டுக்கிறோமா? அரைடி இருக்கிறத வச்சு 2 நிமிஷம் அரைக்கிறதுக்கு மிக்சி மாற்று, சாரை மாற்று, எல்லாத்தையும் மாற்று, வீட்டை மாற்று, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்ப.
சரிங்க, குழம்பு நல்லா இல்லை என்கிட்ட கேட்காதீங்க, ஜார்கிட்டே கேட்டுக்கோங்க.
மிக்சி நல்லா இல்லைன்னா குழம்புமா நல்லா இல்லாமல் போயிடும். என்னதான் கதை சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியலடி.
இங்க எல்லாமே அப்படித்தான். குக்கர் சரியில்லையா சாப்பாடு நல்லா இருக்காது, மிக்சி சரியில்லையா குழம்பு நல்லா இருக்காது, தோசைக்கல் சரியில்லையா தோசை நல்லா இருக்காது, குடும்பம் நல்லா ஏ எப்படிங்க கரெக்டா சொல்லிட்டோம்ல ரெண்டு பேரும்.
பொண்டாட்டி சரியில்லையா குடும்பம் நல்லா இருக்காது. ஏய் சூப்பர், குடும்பம் புழு புழுன்னு இருக்கும்.
Hi Ammuarasan families, happy Sunday.
Hi Amma and families, happy Sunday.
இன்னைக்கு எங்க வீட்ல சண்டே பொழுது எப்படி போகுதுன்னா, ஆமா இப்படிதான் போகுது.
இப்படிதான் போகுது. தோசையை மட்டும் வச்சு கொடுத்துட்டு அம்மா சட்னி இல்லாம இப்படியே சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நான் எப்படி சாப்பிடுவேன்?
ஏங்க ஏங்க அப்படியே நம்ம சட்னி வச்சுட்டோம்னாலும் அறுசுவையா தொட்டு தொட்டு சாப்பிட போறாங்க.
முட்டை தோசைக்கு நல்லா தான் இருக்கும் சட்னி.
அது என்ன வெறும் தோசைக்கு சட்னி நல்லா இருக்காது, முட்டை தோசைக்கு மட்டும் சட்னி நல்லா இருக்கும்.
இந்த பாருங்க,
முட்டை தோசைனா முட்டையோடைய டேஸ்ட்டும் தோசையில சேர்ந்துருக்கும் போது அது என்ன தக்காளி சட்னி தொட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும்.
ஏ அவ இங்க பாருங்க, எங்க வீட்டு டிராயிங் குட்டி, இவங்க வந்து டிராயிங் பண்ணுவாங்க. இப்ப வந்து பெரிய பஸ் வரைஞ்சிட்டு இருக்கிறாரு.
பஸ் இல்லடி, அது ஃபோனு.
பஸ்ல
ஃபோனு
அப்படி எப்ப சொன்ன இதை உங்கள்ட்ட?
முன்னாடியே சொல்லிட்டேன், கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே.
அழகு. வீட்டுல வந்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு.
முன்னாடி நான் வந்து டிராயிங்ல இருந்தேன்.
என்ன சம்பவம்னு பாத்தீங்கன்னா, நீங்க நம்ம பழைய பழைய வீடியோ பார்த்துருந்தே தெரியும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு அந்த சாந்து பொட்டுன்னு சொல்லுவோம்ல, கலர் கலரா இருக்கும்ல, அந்த பொட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சிருச்சு, 2 நாள் ஸ்கூலுக்கு வச்சுட்டு போனான். திரும்ப போய் அந்த பொட்டை ஓப்பன் பண்றேன், நான் வைக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணி பாக்குறேன், அதுல பொட்டே இல்ல. அந்த பொட்டை யார் இந்த வேலை பார்த்தது?
நானா?
ஓகே, என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஏன் வேலை நடக்கல, இன்னைக்கு ஏன் சண்டே பொழுது இப்படி போகுதுன்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு வந்து
தூங்கி எந்திரிச்சது 10 மணி, அதனால தான் இப்படி போகுது.
அது போக பிள்ளைங்களுக்கு வந்து குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஒன்லி ஸ்டடிஸ், மேக்ஸ் எக்ஸாம் வேற.
சரி. ஆமா, உண்மையே ஒன்லி வந்து சஞ்சனா வந்து மேக்ஸ் வந்து ரொம்ப அத்துப்படி. சஞ்சனா வந்து மேக்ஸ்ல வந்து சென்டம் எடுக்கணும். அவளுடைய மோட்டிவ் வந்து மேக்ஸ் வந்து சென்டம் எடுக்கணும்.
எப்படிமா?
எப்படிமா வாய்க்கு சாம போய் சொல்றீங்க?
என்னம்மா?
நான்லாமே எக்ஸாம்ல சூப்பரா எழுதிருக்கேன்.
எந்த எக்ஸாம் ஸ்டாரே போனா வாங்கிட்டு வர மாட்டேங்க. எல்கேஜினா எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்கன்னா கையில ஸ்டார் 10 ஸ்டார் இருக்கும், எல்லா மிஸ்ஸும் போட்டு விட்டுருவாங்க. இப்போ யூகேஜில ஒரு ஸ்டார் வாங்குறது இல்ல. குளிச்சாச்சு, மேக்கப் பண்ணியாச்சு, சமையல் வேலை எந்த வேலையும் பார்க்க போறது கிடையாது. ஒன்லி ஸ்டடிஸ் தான்.
ஸ்டடிஸ்.
ஸ்டடீஸ்லாம் போதும், சாப்பாடு எனக்கு எங்க
சாப்பாடு வேலை ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
ஆர்டர் பண்றியா? அடியை போட்டு விரட்டியே விட்டுருவாண்டி.
எதுக்கு?
என்ன ஆர்டர் பண்ற? ஆ
பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்டடிஸ் தானே முக்கியம். அப்ப பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் டிஸ்ட்ரிக்ட் படிச்சுட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர வேணாமா?
வர வேணாம். எனக்கு நான் உயிரோட இருக்கணும். சாப்பாடுக்கு ரெடி பண்ணி முதல்ல.
சரி,
நான் உயிரோட இருந்தால் தான் எல்லாத்துக்கும் ஃபீஸ் கட்ட காசு வரும்.
கஞ்சி வைக்கவா?
கஞ்சி வைக்கிறியா?
காய்ச்சி குடிச்சுக்கோங்க.
நீ ஞாயிற்றுக்கிழமை மெண்டலு.
சரி, இன்னைக்கு புரட்டாசிங்க, புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை விரதங்க. சுத்தி சுத்தி நம்ம காம்பவுண்ட் சுத்தி சுத்தி
யார் சுற்றி சுற்றி காம்பவுண்டை சுற்றி வரதா இருந்தால் அவங்களுக்கா சாப்பாடு வேணும், எனக்கு சாப்பாடு கேட்குறேன்.
நம்ம வீட்டுல சமைச்சா அவங்களும் சாப்பிட்ட மாதிரி ஆகி போயிரும்லங்க.
அதுக்கு என்ன?
அதனால தேனாங்க
ஏய் நீ எனக்கு சமைச்சு போடுறி.
கடையில ஆர்டர் பண்ணோம்னா நம்ம சாப்பிடலாம், பட் ஸ்மெல்லு நான் சமைச்சா 6 வீடு வரைக்கும் ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு என்னங்க பண்றது?
அதுக்கு 6 வீடு ஸ்மெல் அடிக்கும். கறி குழம்பு புளிக்குழம்பு மாதிரி தான் அடிக்கும். பரவாயில்ல போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன வாங்கிட்டு வர போறிய?
என்ன வாங்கிட்டு வர?
போன
6 வீட்டுக்கு ஸ்மெல் அடிக்குமா?
ம்,
ஐயோ அம்மா சூப்பர், 100 வீட்டுக்கு அடிக்குமா? திரும்புமா திரும்புமா.
என்னங்க நக்கல் பண்றீங்க?
என்ன நக்கல் பண்ண வேண்டி?
சரி, போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
காசை கொடு.
பா, நீங்களும் அம்மாவும் சண்டை போடுறீங்களாப்பா?
ஆ ஆமாம்,
அப்ப எப்படி இப்போ ஒரு 2 செகண்ட்ல சேர்ந்துக்கிறீங்க?
வேற வழி இல்லையே.
எல்லாத்துக்கும் அந்த ட்ரிக் சொல்லுங்கப்பா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு ஜாலியா இருக்கட்டும்.
ட்ரிக்ஸ்னா ஒன்றும் இல்லை.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
இது என்ன பெரிய ட்ரிக்ஸா?
நாங்க ரெண்டு பேரும் கேவலமா சண்டை போட்டுக்கிறோம், அடிச்சுக்கிறோம்.
ஏதோ பொய் சொல்ல போகிறேன்.
ஆனா அந்த சண்டை வந்து எங்களுக்கு நிலைக்காது. அந்த திட்டுற வரைக்கும் தான். நீ திட்டுறதுக்கு ஜாலியா இருக்கே. நேத்து கூட வேற நல்லா திட்டிக்கிட்டு இருந்தேன். நல்லா தானேங்க இருக்கு திட்டுறதுக்கு அப்படி கூட கேட்டேன். சும்மா பேசுறதா பட் உள்ள இருந்து வராது, சும்மா வாய் வார்த்தையா. மனசளவுல வந்து பியூர் லவ் தான் இருக்கு என் ஹஸ்பண்ட் மேல. அப்படி ஒரு இதுல பாத்தீங்க, இதுல இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு அடுத்த நாள் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தாதான் உண்மையான ஒரு கணவன் மனைவியா வாழ்றதுக்கு அர்த்தமாமா.
ம்,
அப்ப நம்ம உண்மையான கணவன் மனைவி தானே?
அப்ப என்ன பொய்யாவா இருக்கும்? ஏடி தாலி கட்டி கல்யாணம் பண்ணி குழந்தைலாம் பெத்தாச்சு. இப்போ உண்மையான புருஷன் பொண்டாட்டி இல்லையா?
அப்படி இல்லைங்க. ஒரு வன்மம், ஒரு அந்த மாதிரி திட்டிட்டான், நீ அடிச்சிட்டான், உனக்கு வந்து விஷத்தை வச்சு கொன்றுன்னு நினைக்கிறாங்களே சில பேரு. அவங்க இடத்துல அப்படி நம்ம வந்து எப்படி இருக்கோம் சஞ்சனா, உன்னையே சொல்லு.
அது கரெக்ட் தான்.
அதே மாதிரி நீங்களும் இவ இப்படி என்னை திட்டிட்டா, இவளை எனக்கு இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, நீங்களும் என் மேல அப்படி வந்து கோவத்தை காட்டல.
வேற ஆப்ஷன் இல்லை.
வேற ஆப்ஷன் எங்க வேணும்னு நினைக்கிறீங்க?
இல்லடி, வேற ஆப்ஷன்னா வேற வழி என்ன? புருஷன் முன்னாடி என்னதான் இருந்தாலும்
இல்ல, இனிமே ஆப்ஷன் வந்துரும், கவலைப்படாதீங்க. இன்னி வந்து ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் சீக்கிரம் வந்துரும்.
வந்துருமா? எப்படி சொல்ற?
எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா,
ஆள் ரெடி பண்ணிட்டியா?
இது வந்து கோயம்புத்தூர் வீடு, வாடகை வீடு, சார் வேற வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக கலக்கி ஊத்தி தான் ஆகணும்னு சமைச்சு ஊத்துறேன். பட் ஊருக்கு போயிட்டு அப்படி கிடையாதுல்ல. இந்த சைடு அவங்க அம்மா இருப்பாங்க, ஓட உங்க அம்மா வீட்டுக்கு ஓடுன்னு வெளியே விட்டு கதை அடிச்சிடலாம்ல.
ஊருக்கு போக போறியா?
ஆமா,
அப்ப பிள்ளைங்களோட எஜுகேஷன்
எல்லாமே நம்ம ஊர்ல தான். பார்க்கலாம், கடவுள் வந்து என்ன தீர்மானிச்சிருக்கிறோ அதுபடிதான் நடக்கும். இந்தாங்க,
என்ன வாங்க?
சிக்கன் லெக் பீஸ் 200.
எவ்வளவு? சிக்கன் மட்டுமா? இது வேணாமா?
எது காசு?
காளானு? சரி வாங்கிட்டு
அவ்வளோதான், வாங்கிட்டு வாங்க, சாப்பாடு செய்வோம்.
இன்னைக்கு கறிக்கடையில் கூட்டம் இருக்காதுல்ல?
தெரியல, அது போய் பார்த்தேன், உங்களுக்கு தான் தெரியும்.
அதெல்லாம் கூட்டம் எப்பவுமே காலகட்டம் ஏன் இருக்காது?
ஆமாம், மோஸ்ட்லி வந்து அதர் ஸ்டேட்காரவங்க தான் நிறைய இருக்காங்க.
அப்படி இல்லை, புரட்டாசி மாதம் தான் ரேட்டு குறையும்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றவங்களே நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ வாங்காதீங்க, வேற ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
என்னைய மாதிரி. ஏன் போ, சிக்கன் மட்டும் தானே வாங்கினேன்.
ஏதாவது உங்களை வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
என்ன வச்சுருக்கேன்?
காசு
ஒரு இதுவும் வச்சுல போடி அங்கிட்டு. வச்சிருந்தா வாங்கிட்டு வாங்க. வச்சிருந்தாலும் இங்கே ஒன்றும் இல்லை. போ
நீங்க எல்லா காசையும் நானே தந்தேன் எப்படிங்க? நான் தான் சிலிண்டர் கொடுத்தலங்க.
போயிட்டு நான் வர்றதுக்குள்ள மசாலா அரைச்சி வை.
என்ன மசாலா?
சிக்கன் குழம்பு வைக்க அரைச்சி வை.
ஆ அதை அரைச்சி வச்சிருவேன். பசிக்குதா ரொம்ப?
எது பொடி வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கியோ?
மிக்சியில தான் அரைப்பேன். பசிக்குதா ரொம்ப?
பசிக்குதுடி, டக்குன்னு ரெடி பண்ணிட்டு எனக்கு வேணாம்.
சாப்பிட அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. போன உடனே நம்ம அரிசி எடுத்தாச்சு. இதுதான் எங்கள் வந்து ஃபேமிலியோடைய அளவு அரிசி. இதில் 2 டம்ளர் போட்டால் எங்களுக்கு 2 வேளைக்கு வரும். அவ்வளோதான். எப்போவுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அரிசி வந்து படியில் அளந்து பழகு அப்படின்னு. முன்னாடி டம்ளரில் தான் வச்சு அளந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் டம்ளர் அளவுக்கே இந்த படி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச பின்னாடி இதுலேயே ஃபாலோ பண்ணிட்டேன். ஓய்
என்ன
என்ன அதுக்குள்ளேயே வந்துட்டிய?
அங்கே கேட்டு திறக்கும் போதே இங்கே சத்தம் கேட்டுறேன்.
ஆமா,
ஆஹா வந்துட்டேன், டக்குன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருது. அது வரைக்கும் சும்மா உட்காந்துட்டு இருக்குது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, அப்படி இல்ல. இவர் போனதுக்கு அப்புறம் நான் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி வேக வச்சிருக்கேன். தக்காளி வந்து பாத்திரத்துல வேக வைக்கிறது இல்லை, குக்கர்ல 2 விசில் விட்டால் தக்காளி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இதை வந்து குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையும் அரைச்சி விட்டுட்டு, அதுக்கு முன்னாடி ரசத்துக்கு தாளிச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் சிக்கனை வந்து பெரட்ட போகிறோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க சார்?
ரசம் வைக்க போறியா? ரசம் வச்சு
ரசம் வச்சு இந்த குழம்பு வைப்பேன்.
சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்னா என் மயனுக்கு ரசம் தான் பிடிக்கும். என் மயன் உங்களை எப்படி உங்க அம்மா பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க.
புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பாரு, மகனுக்கு என்ன பிடிக்கும்னு பார்க்காத.
இல்ல உங்க அம்மா அப்படிதானே வளர்த்தேன்னு சொல்றாங்க. நாளைக்கு நான் என் மருமகள்கிட்ட சொல்ல வேணாம்.
கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், அப்புறம் புரட்டிலே அடிச்சு விரட்டி விட்டுருவேன்.
அப்புறம் எதுக்கு உங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என் மயனை நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன் அப்படின்னு.
நான் தான் பார்க்கணும்.
நாளைக்கு அதே மாதிரி நானே என் மருமகள்கிட்ட சொல்லணும், நான் என் மயனை அப்படி வளர்த்தேன், என் மயனுக்கு என்ன பிடிக்குமோ அதான் சமைச்சு கொடுத்தேன், என் மயனுக்கு ரசம் தான் பிடிக்கும்.
என்னன்னு தூக்கி போட்டு பொழப்பாங்க. அப்போ தெரியும் வேலையை பாரு. புருஷன் தான் எப்பவும் கூட கடைசி வரைக்கும் கூட வரணும். அவங்களாம் வரமாட்டாங்க. வளர வரதான் வளர்ந்தோன்னு விட்டு போயிட்டே இருப்பாங்க.
வளர வரைக்கும் வளர்த்து விடுவான்.
ஆ
சீக்கிரம் சமை சீக்கிரம் சமையல் எப்படி சமைக்கிறது? மிக்சில எல்லா ஜாரும் போச்சு, ஒழுங்காவே அரைப்படல. எல்லாத்தையும் மாத்துறாரு, இந்த ஜாரை மாத்தி கொடுக்குறாரா?
ஆ பொண்டாட்டி தான் பழசா போச்சு, அதுக்காக மாற்றிட்டே இருக்க முடியுமா? இல்லை மாத்தினா ஊர் உலகம் தான் கேட்டுக்கிறோமா? அரைடி இருக்கிறத வச்சு 2 நிமிஷம் அரைக்கிறதுக்கு மிக்சி மாற்று, சாரை மாற்று, எல்லாத்தையும் மாற்று, வீட்டை மாற்று, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்ப.
சரிங்க, குழம்பு நல்லா இல்லை என்கிட்ட கேட்காதீங்க, ஜார்கிட்டே கேட்டுக்கோங்க.
மிக்சி நல்லா இல்லைன்னா குழம்புமா நல்லா இல்லாமல் போயிடும். என்னதான் கதை சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியலடி.
இங்க எல்லாமே அப்படித்தான். குக்கர் சரியில்லையா சாப்பாடு நல்லா இருக்காது, மிக்சி சரியில்லையா குழம்பு நல்லா இருக்காது, தோசைக்கல் சரியில்லையா தோசை நல்லா இருக்காது, குடும்பம் நல்லா.
பொண்டாட்டி சரியில்லையா குடும்பம் நல்லா இருக்காது.
ஏ எப்படிங்க கரெக்டா சொல்லிட்டோம்ல ரெண்டு பேரும்.
ஏய் சூப்பர்டி, குடும்பம் புழு புழுன்னு இருக்கும்.
இல்ல எப்படிங்க ரெண்டு பேரும் மைண்ட் ஒரே மாதிரி யோசிக்குது?
அது அப்படிதான்
ஓகே, இந்த சைடு பாத்தீங்கன்னா சாப்பாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
கொதிச்சுக்கிட்டு இருக்கு,
சாப்பாடு வந்து நல்லா கொதிக்குது. ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் கொலையே தான் ரெடி பண்ணுவோம் சாப்பாடு, அதனால இது கொதிச்சுட்டே இருக்கணும் சிம்மில். இந்த சைடு ரசத்துக்கு ரெடி ஆயாச்சு. இவ்வளோ நேரம் இந்த ஜாருக்கு தான் இவ்வளோ நேரம் அக்க போரும் பார்த்தீங்களா? கண்ணால பாக்குறீங்களா? ஒழுங்காவே அரைக்குதுல்ல, மூடி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்போ என்ன செய்யணும்? ரசத்தை தாளிச்சு விட்டுட்டு இனி சிங்கில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் அலசணும். ஸோ உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா சாப்பாடு படிச்சு ரசத்தை ஊற்றி சாப்பிட்ருங்க. ஓகே, என்ன பேச்சுக்கலாம்?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரி சம சம பரவாயில்ல, பொறுத்ததே பொறுத்துட்டேன். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டேனா?
இருந்தாலும் பசிக்குதுன்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான்
பரவாயில்ல பரவாயில்ல, பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி அடி ஊத்துங்க. உங்களுக்கு தண்ணி அடி ஊத்த சொன்னா குழம்பு வைக்க கூப்பிட்டேன்.
என்னடி இதை கொட்டு அதை கொட்டுன்னு சொல்ற, அப்புறம் அதை ஊற்று இதை ஊற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு வேளை சொல்றீ.
இருங்க இருங்க வரேன்.
இப்போ எதுக்கு தண்ணி ஊற்ற பறந்த?
ஊத்துங்க ஊத்துங்க.
கழுவுறதுக்கு ஒரு ஆளு, அதுக்கு தண்ணி ஊற்ற ஒரு ஆளு
அதுக்கு நீங்க என்ன சொன்னா, இங்க வந்து பியூரிஃபை, அக்வா பியூரிஃபை வாங்கி வச்சிட்டீங்கன்னா டைரக்டா கழுவிக்கலாம்.
வச்சுட்டா ஏன் அந்த பைப் தண்ணியில் கழுவுனா
அந்த பைப் தண்ணீர் கழுவ வேண்டாம், மேல சின்டெக்ஸ்.
அது வேற எதுவும் இல்லை, அது வந்து போர் தண்ணி தான். அது போர் தண்ணியில் அந்த சிக்கனை கழுவ மாட்டாங்களாமா,
இல்ல இல்ல கழுவிடுவேன், 2 டைம்ஸ் கழுவிடுவேன்.
சிறுவாணி தண்ணியில் தான் கழுவுவாங்களாமா.
இப்பதான் சிறுவாணி தண்ணிக்கு தான் உல வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு 24 லைன் தண்ணி தான் வந்துட்டு இருக்கு.
அதுவும் சிறுவாணி தான், என்ன கொஞ்சம் மிக்சிங்கு.
அப்படியா? சரி தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, இதில் அள்ளி ஊத்துங்க. நான் என்ன நினைச்சேன், ஆனா எனக்கு என்ன நடந்திருக்கு நிலைமையை பத்தியா?
என்ன
சமைக்கவே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சென்டம் ரிசல்ட் எடுக்க வைக்கணும் எல்லாத்துலயும் அப்படின்னு நினைச்சேன்.
வாங்கி கொடுத்தா சமைக்க வேண்டியதானே, அதை விட்டு நீ யார் பேசிக்கிட்டு இருக்க?
ஏ தக்காளி தக்காளி எடுத்து கொட்டுங்க, தக்காளி எடுத்து கொட்டுங்க.
எங்க இருக்கு?
கீழே வரைக்கும் இருக்கு, அப்படியே கொட்டுங்க. கிளறி விடுங்க. இது ரெண்டு பேரும் சமைக்கல எவ்வளவு ஜாலியா இருக்கு.
6 வீட்டுக்கு மணக்குது.
ஆ மணக்கும் மணக்கும் மணக்கும்
நான் அரைச்சி வச்ச மசாலா மணக்கல?
மணக்கல.
உங்களுக்கு எப்படி மணக்கும்?
மூக்கடப்படி
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. இங்க இருந்து பாருங்க எப்படி இருக்குங்க. மஞ்சள் பொடி போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா என்ன செய்யணும்னா 2 கலக்கு கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். எப்படி நல்லா இருக்காங்க? பார்த்தேன்.
இப்படி வீடியோ எடுத்து போறியே புரட்டாசி மாதம் சிக்கன் சாப்பிடாதவங்களோட நிலைமையை வந்து என்னைக்கா யோசிச்சு பார்த்தியாடி?
அது வந்து சாப்பிட்றது சாப்பிட்றது அவங்க விருப்பம். நம்ம அப்படி கிடையாது. நம்ம அப்படியா? நம்ம ஃபேமிலியில அப்படியா?
நம்ம யாரு?
எனக்கு வந்து இந்த புரட்டாசி விரதம் அப்படின்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது. இங்க வந்து தான் ஓ புரட்டாசி விரதம் இருக்கிறாங்க. நேற்று கூட சஞ்சனா என்ன கேட்டானா, ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா சாணி மொழிகிட்டு அந்த சாணி வலிப்பாங்கல்ல, வலிச்சிட்டு இருந்தாங்க. இவ கேட்குறா, ஏம்மா எல்லார் வீட்லயும் சாணி வலிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா. எனக்கு அதுக்கு சரியா பதில் சொல்ல தெரியல. நம்ம வலிப்போம்ல அது மாதிரி தான் அவங்களும் வலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன். இங்க வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அதுவும் நாங்க இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. இங்க வந்து தான் எனக்கே தெரியும், ஓ அமாவாசைனா விரதம் இருக்கணும், இந்த மாதிரி புரட்டாசினா இந்த மாதிரி அப்படிங்கிற விஷயம் இங்க வந்து எனக்கு தெரியும்.
ஒரு கிராமத்துல இருந்து வந்த பொண்ணுக்கு தெரியல.
என் வீட்டுக்காரு ஏ தெரியலன்னா நம்ம என்ன ஆன்மீகவாதிகளா? நம்ம என்ன அங்கிட்டே இருந்து இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கேன். அந்த குடும்பத்துல தெரிஞ்சு வர்றதுக்கு நான் படிச்சுட்டு இருந்தேன். படிச்சிருந்த பொண்ணை கூட்டிட்டு ஒடியாந்துட்டேன்.
அதுக்கு ஏன்டி இப்ப ரெண்டாவது கல்யாணம் வர போற?
இல்ல எனக்கு தெரியவா செய்யும். இப்போ ஒரு குடும்பத்துல இருந்து வந்தாதானே தெரியும். நம்ம குடும்பத்துல இல்லையே, நம்ம காலேஜ் ஸ்கூலு அதை விட்டு நீங்க தான் என் குடும்பமே. உங்க குடும்பத்துல எதுனா ஃபாலோ பண்றீங்களா?
எப்படி அடிக்கடி அந்தர் பல்ட்டி அடிக்கிற? சர்க்கஸுக்கு போயிருப்பியோடி?
ஏங்க கறி உடையாம கிண்டுங்கங்க.
ம் உடையாதுதா உடையாதுதா.
சரி, எதுக்கு 3 லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தீங்க? ஆ ஆ ஆமா.
கடையில போய் வாங்கும்போது என்ன சொன்னேன்? ஏங்க பிரியாணி செய்வோமான்னு கேட்டேன். பிரியாணி ஆகும்னு கேட்டேன்.
ஆ
இல்லை வேணாம், நீ காளான் பிரியாணி செஞ்சு போன வாரம் கறியை பிரட்டின பத்தியா அதே மாதிரி பிரட்டி கொடுன்னு கேட்டேன்.
ஆ ம் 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 ம்
நீ என்ன பண்ண? சரின்னு சொன்னியா? சரி காலையில கேட்டேன், காளான் வேணாம் சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னியா? வீடியோவில் கூட இல்லை, வீடியோவில் கூட இருக்கு.
ம் காசு இல்லைன்னு சொன்னேங்க. இல்லை இல்லை காசு இல்லைன்னு சொன்னேன்.
சரி ஒருவேளை காளான் பிரியாணி செய்யலை சிக்கன் பிரியாணியாவே செய்ய போறா போலன்னு சொல்லிட்டு நான் பிரியாணிக்கும் கேட்டு வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ உங்களுக்கு வந்து நான் செய்கிற பிரியாணி தான் பிடிக்காது, உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும்.
ஏன்
என் மகளுக்கு தான் நான் செய்கிற பிரியாணி பிடிக்கும். அதனால தான் நான்
நீங்கள் இப்போ செய்கிற பிரியாணி சாப்பிடாம நாங்கள் வந்து இருக்கோம்.
இப்படி வளர்த்து விட்டுருக்கேன்.
கிழிச்சு விட்ருக்க. நல்ல ஞாயிற்றுக்கிழமை திட்டு வாங்காதடி.
சரி தள்ளுங்க. இல்லை இல்லை ரொம்ப நேரம் கிளறக்கூடாது.
சரி இங்கே என்னைய பாரு, என்னைய பாரு.
ஆ ஆ
இந்த அளவுக்கு செஞ்சு சமைச்சு இதெல்லாம் பண்றியே, ஒரு குழு குழுன்னு ஒன்று வாங்கலாம்ல, ஏன் அப்படி பண்ற?
ம்
அதுக்கு மட்டும் அனுமதியே கொடுக்க மாட்டேறியே.
போய் வா. சரி போய் வாங்கிட்டு வாங்க. தள்ளுங்க தள்ளுங்க நிமிஷம்.
மணி என்னாச்சு?
நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன நான் என்னத்த சொல்றது, இன்னும் விளக்குமாறு எடுத்து போட்டிக்கிருக்கே. சமைச்சிட்டியா இல்லையாடி?
சமைச்சிட்டேன். சாப்பிட்ற இடத்த பெருக்கிறது இல்லையா?
இதான் சாப்பிட்ற இடமா?
ஆமா.
இந்த இடத்துல சாப்பிட போறேன். வா வா வா, பசிக்குதுமா, சிரிச்சுட்டே இருக்காதம்மா, டக்குன்னு கோவம் வந்துடும். அப்புறம் ப்ரெஷர் இங்கே ஆகிட்டு இருக்கு.
ப்ரெஷர் போயிடுச்சா? ஓகே, கிச்சன் ஒர்க் எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு.
என்ன தோசைக்கல்ல தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்துற?
ஸோ எங்கள் வீட்டில் எப்போவுமே அப்படி தான். மற்ற நாள்லாம் என்னென்னு அப்படின்னு தெரியாது. இந்த நான்வெஜ் சமைச்சோம் அப்படின்னா அந்த கிச்சனை வந்து அப்படியே க்ளீன் பண்ணிடுவாங்க.
ஆமா, ஏன்னா இல்ல சும்மாவே க்ளீன் பண்ணுவேன்.
மஞ்சள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுவியா இல்லை சும்மாவா?
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வீடு குட்டியோண்டு வீடு. நம்ம கிராமம்னா அப்படி இருக்காது. எல்லாத்தையும் என் ஃப்ரெண்டு கூட கூட அன்னைக்கு சொன்னேன், அடி மிச்சம் கூட சூடு பண்ணி வச்சுக்கிற மாட்டீங்களா அடுத்த நாள் அப்படின்னு கேட்டா, மிச்சம்னா சூடு பண்ணி வச்சுக்கிற மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளேயே கொட்டுறோம், அங்கனே எல்லா வேலையும் பார்க்கறனாடி ஒரு இதுவே இருக்காது. நம்ம கிராமத்துல என்ன செய்வோம், மீனை இது பண்றோம்னா கழுவி வெளியே தூக்கி ஊற்றிடுவோம், வெளியே ஊற்றிடுவோம்.
பொளிச்சுன்னு ஒரு ஊத்து.
நான்வெஜ்ஜும் அதே இப்போ சாப்பிட்ட வேஸ்ட்டை கூட வெளியே கொட்டிடுவோம். வீட்டுக்குள்ளேயே எல்லாம் வைக்கிறனாடி ஸ்மெல் அடிக்கிறது. அதுவும் இல்லாமல் குப்பை வந்து நம்ம பொது வெளியில கொட்டக்கூடாது. நம்ம அவங்க குப்பை வண்டி வர அன்னைக்கு தான் நம்ம வந்து அவங்கள்ட்ட பிரித்து கொட்டணும். அதுக்காகவே பேஸ்கெட்ல வந்து இது வந்து மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரித்து வச்சிருவேன். அதனால அந்த குப்பை வண்டிக்காரவங்கள்ட்ட தான் கொட்டணும் அப்படிங்கிறதுனால மேட் வந்து எனக்கு வந்து இந்த தரையில நிற்கையில கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும்.
இது எதுக்கு மேட்டு என்ன கிடக்கு?
அதனாடி இங்கே பாத்திரம் கழுவையில இங்கே மேட் இருக்கும், சமைக்கையில இங்கே மேட் வந்துடும்.
டான்ஸ் போடும்போது வலிக்கிற கூடாதுண்ணா, டான்ஸ் போட்டுக்கிட்டே சமைக்கும்போது வலிக்க கூடாதுன்னு.
இல்லை இல்லை அப்படிதான் இல்லை இல்லை பொதுவாகவே அப்படிதான். சரி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போயிடலாம். நீங்கள் போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் வந்து உப்பும் தண்ணி வந்திருக்கு.
என்ன புதுசா அதிசயமா இருக்கு? தண்ணி சாப்பிடும்போது இருக்கவே இருக்காது. நம்மளாம் தண்ணின்னு கேட்டாதான் வரும். என் வீட்டுல மட்டும் தான் எப்படியா இல்லை எல்லார் வீட்லயும் எப்படியான்னு தெரியாது. சாப்பிடும்போது தண்ணி இருக்கவே இருக்காது. விற்கணும்னா வேகமா ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது.
காலையிலே பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நெக்ஸ்ட் சாப்பாடு.
இனி நெக்ஸ்ட் சாப்பாடு. தேர்ட் ரசம் தூக்குங்க சார். கிளம்பு கிளம்புங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஆள் மிஸ்ஸு,
ஓகே
யாரு?
யாருன்னு தெரியாது. என் தம்பி, என்னுடைய தம்பி உடன் பிறப்பு.
கலையா? ஆ தொம்பி. அவன் நேரம் இங்கே போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பேன் திருவிழாவில். தொம்பி. ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ரசம் சிக்கன் பெரட்டல்.
ஓகே,
ஏ பெரட்டல் தாண்டி குழம்பு வச்சிட்டியா?
இல்ல இல்ல குழம்பு வச்சேன்.
அப்போனா சிக்கன் குழம்புப்பா
பெரட்டினா கூட
செம்மையா இருக்கு பரட்னா. ஆ
போன தடவை வச்சிருந்தது சூப்பராக இருந்துச்சு.
பெரட்டினேன். ஆனால் எல்லாரும் என்ன செய்தாங்கன்னா, அன்னைக்கு போன வாரம் மட்டன் குழம்பு வச்சு சிக்கன் பெரட்டி வச்சிருந்தேன். கடைசி என்ன செய்தாங்க, வேகலை, கறி வேகலைன்னு சொன்னாங்க. ஏன்னா வடை சட்டியில் போட்டு பெரட்டினேன். இந்த டைம் வந்து நான் குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சுட்டு இருக்கேன். அது எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா தான் தெரியும்.
யார் சொன்னது வேகலைன்னு?
கலை சொன்னா, சஞ்சனா சொன்னா, பல்லு வலிக்குது என்னால் கடிக்க முடியலன்னு.
ஆமாம் அண்ணே.
சூப்பராக இருந்துச்சு. அதான் சிக்கன் பெரட்டினா அப்படின்னா அது அப்படிதான் இருக்கும். அந்த அந்த மாதிரில தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். டேய் சாப்பிட வாடா,
இல்லப்பா வந்து தொலைகிறேன்ப்பா.
வந்து தொலைகிறியா? என்ன சாப்பிட கூப்பிட்டா இவ்வளோ செருக்கு பண்றான், போடா. டேய் நீ வாடியே.
இருங்க வந்து தொலைறேன்.
யார் ஒண்ணு கூட்டு சளைச்சதே இல்லைப்பா. நான்
ஓகே, நம்மளது முக்கியமான சிக்கன் குழம்பு வந்துருச்சு. எந்த
வந்து விட்டது.
ஸ்டார்டிங்கில் காமிச்ச மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கரைஞ்சிருச்சு.
சூப்பர். கரைஞ்சு உடஞ்சிச்சா?
ஆமா குழந்தை. கிராமத்துல எப்படின்னா காப்பு கட்டியாச்சுன்னா 8 நாள், 8 நாள் தானேங்க. இன்னைக்கு 10 நாள் வருமா?
10 நாள்.
காப்பு கட்டிட்டாங்க அப்படின்னா இந்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காப்பு கட்டணும்னா அடுத்த வெள்ளி திருவிழா அப்படின்னா அந்த வாரம் மட்டும்தான் கவுச்சி புணங்காம ரொம்ப சுத்தபத்தமா சாம்பார் புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். திருவிழா முடிஞ்சிருச்சு, திருவிழா நடக்குதுனாலே அப்பவே நம்ம வீட்டுல வந்து நான்வெஜ்ஜா தான் இருக்கும். நம்ம வீட்டுல இல்ல, கிராமத்துல. அதே மாதிரி
ஏண்டி 40 நாள் 45 நாள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்கலாம்,
கிரேட்டு தான் உண்மையிலே.
அப்புறம் இது நோன்பு இருக்கவங்கெல்லாம் முஸ்லீம்ஸ்ல
மனச அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்களா? எனக்கு தெரியாது.
அவங்க பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, எச்சி கூட முழுங்க மாட்டாங்களாம்.
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்டு இருந்திருக்கா. அவ எப்படின்னா சொல்லுவாங்கன்னா, விடிய காலையில ஒரு சாப்பிட்டுருவாங்களாமா. அந்த 2 வேளை விரதம் அப்படி இருப்பாங்க. அப்ப நான்வெஜ் சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. நான் எதுக்கு இப்படி சொல்றேன்னா, அந்த ஒரு கிரேவிங், அந்த என்ன சொல்றது, இப்போ நான் சமைச்சிட்டு இருக்கேன், பக்கத்து வீட்டுல விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் அடிக்கல அவங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால நான் அந்த வார்த்தையை நான் சொல்றேன். ரொம்ப கிரேட் தான். அந்த ஸ்மெல்லு, அதை வந்து அந்த ஸ்மெல் பண்ணாலே சாப்பிட்டதுக்கு ஈக்குவல்.
ஐயா நான் பாவண்டி, எனக்கு ஸ்மெல் அடிச்சது சாப்பாடா போடுறீங்க. ஓகேங்க, அவ்வளோதாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன், அதே மறந்துட்டேன். நம்ம செம்ம இப்போ எங்க சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து இறந்துட்டாங்க, எங்க வயசானவங்க தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னா வச்சுக்கிறீங்களேன், அந்த இறந்த அன்னைக்கு வந்து சாம்பார் வைப்பாங்க. அந்த எங்க பாடி தூக்கிட்டு போற அன்னைக்கு சாம்பார் வச்சு சாப்பிடுவாங்க. அடுத்த நாள்ல இருந்து ஃபுல் நான்வெஜ் தான். என்னது என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கிருவைன்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன சொல்லுவோம், எண்ணெய் வைக்கிறது, எண்ணெய் வைக்கிறது, படையல், கிருவை, இத்தனை நாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அவங்களுக்கு பிடிச்ச ஒரே நான்வெஜ் தான் இருக்கும்.
காரியம் பண்றது.
அதுவும் கடல் ஐட்டம், நண்டு, மீன், அது அதே மாதிரி கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, முட்டை, அந்த படையல்ல பார்த்தீங்கன்னா அவ்வளவு வகையுமே படைச்சு வச்சிருப்பாங்க. அதை யோசிப்பேன் செத்து.
செத்து போனவர் என்ன சாப்பிடுவாப்லையோ அதை ஃபுல்லாக வச்சிருப்பாங்க.
ஆனா
பத்தாவதுன்னு பாட்டிலு எல்லாமே இருக்குங்க. பட் அவர் குடிக்க மாட்டார், அவர் சாப்பிட மாட்டாரு.
ஆனா அது எதுக்கு நான் அப்படி சொல்றேன்னா, உயிரோட இருக்கையில அவளுக்கு முன்னாடி இப்படி வச்சிருந்தோம் அப்படின்னா அவங்க ஹாப்பியா பண்ணிருப்பாங்க.
அம்மா, நான் சொல்லணும்.
ஜஸ்ட் ஒரு போட்டோ வச்சு அவங்களுக்கு முன்னாடி இந்த படையலை வச்சிருப்பாங்க.
அம்மா, நான் சொல்லணும்னு.
என்னம்மா
என்னம்மா
ஏம்மா, பிளேட்ல தண்ணியே ஊத்துறேன்.
பிளேட்ல தண்ணி தெளிக்கிறது
ஏன் இலையில தானே தண்ணி தெளிக்கணும், பிளேட்ல தண்ணி தெளிக்க கூடாதா?
குடு குடு. சரி, இதுக்கு மேல வெயிட் பண்ண வேணாம்,
ஓகேங்க, பசி தாங்க முடியல, நான் சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதானம்மா?
அவ்வளவுதான், வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஓகே,
நீங்களும் சண்டே வந்து ஹாப்பியா சமையல் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க. விரதம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா திட்டாதீங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் வேற அவ்வளோதான், வேற ஒன்றும் கூப்பிடு போட்டாச்சு, அவ்வளோதானே. ஓகே.
பாய்.
பாய்.